வணக்கம். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், அதில் கடைசி ஒரு மணி நேரத்தில் மட்டும் ஏறத்தாழ எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு. ஒரு மணி நேரத்தில், கடைசி ஒரு மணி நேரத்தில் எப்படி எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் பதிவாக முடியும்? நீங்கள் ஒரு நபர் வாக்களிக்கணும்னா குறைந்தபட்சம் நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம் ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகும். உள்ளே போயிட்டு மை வச்சு அதுக்கு உள்ளே போய் அந்த ஓட்டிங் மிஷினில் குத்தி எடுத்து வர்றது குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது ஆகும் இல்லையா? அப்படி கணக்கு பார்த்தால் கூட இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, சாத்தியமே இல்லாத விஷயம். ஆனால் எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் கடைசி ஒரு மணி நேரத்தில் விழுந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி அப்படிங்கிறதுக்கு யாருக்குமே பதில் தெரியல. இது ஒரு செய்தி. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, வேட்பாளர் பட்டியலில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலையொட்டி அங்கே உருவாக்க தேர்தல் ஆணையத்தால் உருவாக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் இருக்கு இல்லையா? இந்த வேட்பாளர் பட்டியலில் நாற்பத்தேழு லட்சம் கூடுதலான வாக்காளர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் கடைசி நான்கு மாதத்தில். மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் எப்போ நடக்குது அப்படின்னு அரசியல் புரசலாக ஒரு செய்தி வருது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ ஒரு ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையிலிருந்து நவம்பர் மாதத்துக்குள்ள நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை நவ ஜூலையிலேருந்து நவம்பர் நான்கு மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ நாற்பத்தேழு லட்சம் வாக்காளர்கள் அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது எப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. நாற்பத்தேழு லட்சம் வாக்காளர்கள் நான்கு மாசத்துல சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ ஒரு ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் தான் இது நடந்திருக்கு. இந்த ஐம்பது சட்டமன்ற தொகுதிகள்லையும் நாற்பத்தேழு இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது, ஒரு இவிஎம் ஹேக்கர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ, ஒரு தொகுதிக்கு ஐம்பத்தி மூணு கோடி ரூபா கொடு, நாங்கள் அந்த தொகுதியில் ஒன்று வெற்றி பெற வைக்கிறோம் அப்படிங்கிறது. ஏற்கனவே நூறு நூற்றி சொச்ச இடங்களுக்கு டீல் முடிஞ்சிருச்சு, இன்னும் கூடுதலாக நாங்கள் வெற்றி பெற வைக்க முடியும். அடுத்ததாக இவிஎம் ஹேக்கர் என்ன சொல்கிறாரு, வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவன் அவன் நினைக்கிற இடத்துக்கு அவன் போய் ஓட்டு போட்டாலே போதும், அதை எங்கே மாற்றணுங்கிறது எங்களால் முடியும் அப்படின்னு அவன் பேசக்கூடிய ஆடியோ கிளிப் ஒன்று. ரெண்டாவது, கடைசி ஒரு மணி நேரத்தில் எழுபத்தாறு லட்சம் வாக்குகள் எப்படி வந்தது? ஐம்பது சட்டமன்ற தொகுதியில் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலுக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தேழு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் எப்படி சேர்க்கப்பட்டது? இது வந்து ஏற்கனவே நம்ம இவிஎம் தொடர்பாக இந்தியா முழுவதும் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூடுதலாக வரக்கூடிய செய்திகள் இது. அப்போது இதுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டியது யாரு? தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேணும். ஆனால் தேர்தல் ஆணையம் பதிலளிக்கிறாங்களா? கிடையாது. சரி, இப்போ அடுத்ததாக நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ மல்லிகார்ஜுன கார்கே ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு?
இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நகலை கையில் எடுத்துக்கொண்டு இதை பாதுகாக்கணுமா அப்படின்னா பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறத அவர் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமாக முன்னெடுத்தார் இல்லையா? அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு கையில் வாக்குச்சீட்டை கையில் ஏந்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய ரெண்டாவது பாரத் ஜோடோ பயணத்தை துவங்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்கார். ராகுலுடைய தலைமையில் கைகளில் வாக்குச்சீட்டுகளை ஏந்தி கொண்டு இந்திய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணியை ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. திரும்பவும் வாக்குச்சீட்டுக்கு நம்முடைய தேர்தல் முறை போக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் தானேங்க, இப்போ ஹரியானாவில் நீங்கள் தொண்ணூத்தாறு சதவீதம் பேட்டரி சார்ஜு, அதே குற்றச்சாட்டு மகாராஷ்டிராவிலையும் வந்திருக்கு. தொண்ணூத்தாறு சாரி தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேட்டரி சார்ஜு. எப்படி தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேட்டரி சார்ஜ் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கானா? ப்ரூவ் பண்ண முடியல, அது வேற. ஆனால் என்னென்னா இப்படி இருந்திருக்கே, இருந்திருக்குன்னா எப்படி இருந்திருக்கும்? ஒரு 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 ஓட்டிங் மிஷினில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சார்ஜ் எப்படி நிற்கும்? ஒரு கேள்வி தானே. இப்போ நீங்கள் ஒரு மொபைலை சார்ஜ் போடுறீங்கன்னு வைங்க, நூறு சதவீதம் சார்ஜ் இருக்குது. நீங்கள் நைட்டு போட்டுட்டு உங்கள் பக்கத்தில் வச்சுருக்கீங்க, காலையில் பார்க்கும்போது ஒரு ஐந்து சதவீதம் ஒரு நாலஞ்சு சதவீதம் குறைவாக தான் இருக்கும். நூறு சதவீதம் எக்ஸாக்டாக இருக்குமா? இருக்காது, அப்படி இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது இதே சிஸ்டத்தில் இயங்கக்கூடிய நம்முடைய ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய சார்ஜர் அப்படியே தொண்ணூத்தொம்பது சதவீதம், அதாவது இன்னைக்கு வாக்கு வாக்கு இன்னைக்கு வா வாக்கு செலுத்தக்கூடிய நாள் அப்படின்னா எண்ணக்கூடியது ஒரு மாதம் கழிச்சு, ரெண்டு மாதம் கழிச்சு, மூணு வாரம் கழிச்சு, பத்து நாள் கழிச்சு, இப்படி தான் நடக்குது இந்தியாவில். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாட்களாக ஸ்ட்ராங் ரூமில் இருக்கக்கூடிய ஓட்டிங் மிஷின் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சார்ஜோடு அப்படியே இருக்குது அப்படின்னா அது என்ன சூட்சுமம் அப்படிங்கிற கேட்கறதுல பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அது அப்படி சாதாரணமாக கடந்து போனால் சரியாக இருக்க முடியுமா? அப்போ அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே புது புது தகவல்கள் வந்துட்டு இருக்கு. நீங்கள் முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரையிலும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மோடி பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதற்கு பிறகு இந்த தேர்தல் குளறுபடிகள், வாக்கு எந்திரங்களில் மோசடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதனால தான் நீங்கள் ஒரு பிரபல இந்தியாவுடைய மிக முக்கியமான நிறுவனம் இந்திய மக்களுடைய ஒரு கருத்து கணிப்பு கேட்குறாங்க, வாக்கு எந்திரங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு. ஏறத்தாழ அறுபத்தைந்து சதவீத மக்கள் அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதே நாம் முக்கியமான விஷயமா எடுத்துக்க வேண்டியிருக்கு. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது எதுக்கு பிரச்சனை அப்படின்னா ஜனநாயகத்திற்கு பிரச்சனை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.